அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை வருது இல்லையா? இப்போ இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே நம்ம வீட்டில் எந்த ஒரு பண கஷ்டமும் இருக்கக்கூடாது, யாருக்கிட்டேயும் கடன் வாங்கக்கூடாது, நம்மக்கிட்டேயே தாராளமாக பணம் வந்து புரளணும் அப்படிங்கிறதுக்காக செய்ய வேண்டிய ஒரு சிம்பிளான பரிகாரம் குறித்து தான் பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க பணவரவுக்காக செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கி இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். அதாவது ஒவ்வொரு வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா, அதாவது மாத சம்பளம் வாங்குறவங்க ஒரு 10 தேதி 15 தேதி கடக்கிறதுக்குள்ளேயே வாங்கின சம்பளமெல்லாம் காலியாயிட்டு வேற யாருக்கிட்டையாவது கடன் வாங்கி தான் மிச்ச நாளில் வந்து குடும்பம் நடத்துகிற மாதிரியெல்லாம் சூழ்நிலை இருக்கும். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக அந்த மாதிரி ஒரு நிலை உங்களுக்கு வரவே வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக கணவர் தான் வந்து வேலைக்கு போகிறாரு, சம்பாதிக்கிறாரு, ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி பரிகாரமெல்லாம் செய்ய மாட்டார், அவருக்கு பதிலாக நான் செய்யலாமான்னு மனைவி கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். இந்த முறை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த February 1ஆம் தேதி வளர்ப்பிறை சதுர்த்தி திதியில் வந்திருக்குது. இந்த வளர்ப்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இதை விட ஒரு பெஸ்ட்டான அமைப்பு அப்படிங்கிறது இருக்கவே முடியாது அப்படின்னே சொல்லலாம். இந்த பதிவில் உங்களுக்கு நான் பணவரவுக்கான 3 மெத்தட்ஸ் வந்து சொல்லித்தரேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மூணையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக பண்ணலாம். அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்றையாவது ஃபாலோ பண்ணுவதன் மூலமாக நிச்சயமாக இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் இருக்காது. இதை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். February 1ஆம் தேதியே செய்யறது சிறப்பு. ஒருவேளை இந்த வீடியோ வந்து ஒரு 2-3 தேதியில தான் பார்க்குறீங்க அல்லது பிப்ரவரி ஒரு 20 தேதியில தான் பார்க்குறீங்க அப்படின்னு கூட கணக்கு வச்சுக்கிட்டாலும் நீங்கள் பார்த்த அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும், பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேலண்டரில் எழுதக்கூடிய மணி மந்த்ரா. நம்முடைய சேனலில் லாஸ்ட் மந்த்து கூட இதே போல் ஒரு மணி மந்த்ராவை கேலண்டரில் ஜனவரிங்கிற பேஜில் வந்துட்டு எழுத சொல்லியிருந்தேன். ஏன்னா கண்டிப்பாக தினந்தோறும் ஒரு முறையாவது கேலண்டர் பார்க்கக்கூடிய பழக்கம் வந்து உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி பார்க்கும்போதாவது இந்த மணி மந்த்ராவை வந்து நீங்கள் பார்ப்பீங்க, படிப்பீங்க. இதன் மூலமாகவே உங்களுக்கு நல்ல ஒரு மணி அட்ராக்ஷன் வந்து உண்டாகும். அதுக்கு நிறைய பேர் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துருந்ததுனால இப்போ பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான மணி மந்த்ராவை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் மந்த்லி ஷீட்டில் பிப்ரவரி மாதம் திருப்பி வைப்பீங்க இல்லையா, அப்போ அதில் பிளெயினான ஒரு இடத்துல இந்த மந்த்ராவை வந்து நீங்கள் எழுதி வைங்க. இது எழுதுவதற்கு நீங்கள் green colour, red colour, blue colour ink வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கரை பயன்படுத்திக்கோங்க. பிளாக்கை மட்டும் நீங்கள் பயன்படுத்தாதீங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் கூட நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் இப்போ நான் கொடுக்கக்கூடிய இந்த மணி மந்த்ராவை நீங்கள் டைப் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல இந்த மணி மந்த்ராவை டைப் பண்ணுறதன் மூலமாகவே நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு கிடைக்கும். சரி, இது என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். February flow abundance grow, February flow abundance grow, February flow abundance grow. இதுதாங்க அந்த மந்திரம். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறதும் அடிக்கடி பார்க்குறதும் சிறப்பு. தினமும் காலையில் எழுந்ததும் கூட இதை நீங்கள் சொல்லிவிட்டு அடுத்தது உங்கள் வேலை என்னமோ அதை நீங்கள் பார்க்கலாம். சரி, இது ஒரு மெத்தடு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னேன் இல்லையா இந்த மணி மந்த்ரா, இதை வந்துட்டு எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட்டில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பர்ஸில் பணத்துக்கு நடுவில் வந்துட்டு இந்த பேப்பரை வந்து நீங்கள் வைங்க. அதே போல் உங்களுடைய பசங்களும் பொண்ணுங்க எல்லாம் வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கும் இது மாதிரி ஒன்று நீங்கள் ரெடி பண்ணி அவங்களுடைய வேலெட்டில் வந்துட்டு போட்டு வைங்க. அதே போல் உங்களுடைய கணவருடைய பர்ஸ்லேயும் வந்து போட்டு வைங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது, அது காலையில இருந்தாலும் சரி நைட்டாக இருந்தாலும் சரி, டைம் கிடைக்கும்போது அந்த பேப்பரில் இருக்கிற மணி மந்திராவை மறக்காமல் வந்துட்டு பார்க்க சொல்லுங்கள், படிக்க சொல்லுங்கள். அடுத்ததாக இதையவே நீங்கள் இன்னொரு துண்டு சீட்டில் எழுதி உங்கள் வீட்டில் முகம் பார்க்கும் கண்ணாடி பெருசாக வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதனுடைய ஏதாவது ஒரு ஓரத்தில் கூட நீங்கள் வந்துட்டு ஒட்டி வச்சிடலாம். இப்போ தினமுமே வந்துட்டு கண்டிப்பாக வந்து கண்ணாடியெல்லாம் பார்ப்போம் இல்லையா, அப்போ பார்க்கும்போது ஒரு நிமிடம் நிச்சயமாக நம்மளுடைய பார்வை அந்த பேப்பர் மேலே படும். அப்போ நம்ம நிச்சயமாக அந்த வேர்டை வந்து பார்ப்போம், நம்மளுடைய மனசில் வந்து பதியும். அது மாதிரி இந்த மாதம் முழுக்க எத்தனை முறை இந்த வேர்டை பார்க்க முடியுமோ பயன்படுத்த முடியுமோ அத்தனை முறை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அற்புதமான பணவரவு உங்களுக்கு ஏற்படும். இது வந்து ரெண்டாவது மெத்தடு. அடுத்தது மூணாவது மெத்தடு. இதை செய்யறதுக்கு நமக்கு க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கர் வந்து தேவைப்படுது. ஏன்னா க்ரீன் கலர் அப்படிங்கிறது அதிகப்படியான அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிறம்னு சொல்லலாம். குபேரருக்கு உரிய ஒரு நிறம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக நமக்கு ஏதாவது ஒரு காயின் வந்து தேவைப்படுது, நாணயம் வந்து தேவைப்படுது. அது வந்து நீங்கள் 1 ரூபாயும் எடுத்துக்கலாம், 5 ரூபாயும் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு சில்லறை காசு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்தில் உங்கள் மனசில் தேவையில்லாத எந்த ஒரு கஷ்டங்களும் கவலைகளும் இருக்கக்கூடாது. இந்த பரிகாரம் செஞ்சால் பலன் கிடைக்குமாங்கிற சந்தேகமும் இருக்கக்கூடாது. சரிங்களா? அதில் கொஞ்சம் கிளியராக வந்து இருங்க. அதன் பிறகு மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விட்டுக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக வரக்கூடிய சூட்டை உங்களுடைய கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.
அதன் பிறகு உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது இடதுகையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி. இந்த இடத்துல இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிம்பல் வந்து மணி அட்ராக்ஷனுக்கான பெஸ்ட்டான சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்முடைய சேனலில் எப்போதுமே மாதத்தின் முதல் தேதி இந்த சிம்பலை வந்துட்டு நான் பயன்படுத்த சொல்லுவேன். அதே சிம்பலை தான் நம்ம இந்த இடத்துல வந்துட்டு போட்டுக்கணும். இதே சிம்பலையே நீங்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய இந்த 1 ரூபாய் நாணயத்துலேயும் நீங்கள் வந்துட்டு போட்டுக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த நாணயத்தை நீங்கள் சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நீங்கள் போடுறது அதில் ரொம்ப தெளிவாக தெரியலினாலும் பரவாயில்ல, ஜஸ்ட்டு நீங்கள் போடுறீங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னாவே போதும். இப்போ இந்த 1 ரூபாய் நாணயத்தை நம்ம இடது கையில் அந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் இது வரைஞ்சி வச்சோம் இல்லையா, அதுக்கு மேலே வந்து வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கிட்டு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, பிப்ரவரி ஃப்ளோ அபண்டன்ஸ் க்ரோ அப்படிங்கிற மணி மந்த்ரா, இதை வந்துட்டு கண்களை மூடி எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, நீங்கள் சொல்ல சொல்லவே உங்களுக்கே வந்துட்டு சரி போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் சொல்கிறத ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காசானது நல்லா வந்து எனர்ஜைஸாக இருக்கும். அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதம் முழுவதும் செலவு பண்ணாத மாதிரி ஒரு இடத்துல வைங்க. கபோர்டில் வைக்கலாம், அல்லது உங்களுடைய பர்ஸ்லேயே தனியாக ஏதாவது ஒரு ரேக்கில், அதாவது எடுத்து செலவு பண்ணாத மாதிரி ஒரு ரேக்கில் வந்துட்டு வைக்கலாம். இல்லைன்னா ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டுட்டு இதை நீங்கள் சேஃபாக வந்து வச்சுக்கலாம். மொத்தத்தில் இந்த மாதம் முழுவதும் இதை நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. அடுத்த மாதம் கூட இதை நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ கோவில் உண்டியல் போடுறதுக்கோ வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இந்த கையில் வரைஞ்சிக்கும் இல்லை இந்த சிம்பிளை வந்துட்டு நாள் முழுவதும் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும் போது இது அழிஞ்சிடுச்சு அப்படின்னா கூட திரும்பவும் ஒரு முறை வந்து வரைஞ்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதம் முழுமையுமே நான் சொன்ன அந்த மந்த்ராவை தினம் ஒரு முறையாவது நீங்கள் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, கிளியர் பண்ணுறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.